வணக்கம். பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று சுவிஸ் நாட்டில் வசிக்கும் திரு மோகனதாசன் குடும்பம் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். மனநிறைவு என்பது நாம் மட்டுமே வாழ்ந்தால் போதும் என்று நினைக்காமல் நம்மை சுற்றி உள்ளவர்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்து உதவி செய்து வாழ்வது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம். முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு நாம் உதவி செய்வதுதான். இல்லாதவனுக்கு உதவி செய், இருப்பவனுக்கு உபகாரம் செய். ஆனாலும் உபகாரத்தை விட உதவியே சிறந்தது. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி. மாதகல் மீடியா வலையொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
கல்வி பயிரது செழித்தோங்க,
உயர் கருத்துடன் உதவிகள் தருபவரும்
அல்லல் தந்திடும் அறிவீனம்
மண்ணில் அகன்றிடச் செய்பவரும் வாழ்க.
மக்கள் வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம். மக்கள் வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம்.
எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். எம்மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். மேலும் எமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகல் வாழ் மக்களே. நன்றி.